அர்ஜுனன் கருணையும் கிருஷ்ணனின் கோபமும். வேத வியாசரின் மகாபாரதத்தில் தலை சிறந்த வில்லாளி என்றும் சகல ஆயுதங்களை பயன்படுத்துவதிலும் தலை சிறந்தவன் என்றும் பெயர் பெற்ற அர்ஜுனன் தனது வீரத்தை அதுவரை முழுமையாக பயன்படுத்தவில்லை. பதினேழாம் நாள் போர். அடைமழை போல பெய்த அர்ஜுனனின் தொடர்ச்சியான அஸ்திரங்களால் கர்ணனின் உடல் சல்லடை கண்களாக துளைக்கப்பட்டிருந்தது. கர்ணனை கொலை செய்வேன் என்று சபதம் செய்திருந்த அர்ஜுனன் அதன் பிறகு தனது சபதத்தை மறந்து கர்ணனுடன் தீவிரமாக போர் செய்யாமல் மிதமாக போர் செய்து கொண்டிருந்தான். களைத்து போய் தேர்தட்டில் சாய்ந்துவிட்ட கர்ணனை பார்த்து இரக்கப்பட்டு கர்ணன் தாக்குதலை நிறுத்தி கொண்டான். பகைவனிடம் கருணை காட்டினான் காண்டீபதாரி அர்ஜுனன். கர்ணனைப் போல ஒரு மாவீரனுடன் போரிடும் போது கொல்வதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் யாரும் இரக்கப்பட மாட்டார்கள். அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கர்ணனுக்கு கிடைத்தால் அவன் உடனே எதிரியை கொன்று விடுவான். எதிரிக்கு ஒருபோதும் இரக்கம் காட்ட மாட்டான். ஆனால் அர்ஜுனனின் தேவையற்ற இரக்கத்தால் கிருஷ்ணருக்கு அர்ஜுனன் மீது மிகுந்த கோபம் ஏற்பட்டது. ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனிடம், கர்ணன் மிகப்பெரிய வீரன், அவன் சகலவிதமான போர்க்கலைகளிலும் வல்லவன். ஆனால் அதர்மியான துரியோதனனுக்கு துணை நிற்பவன். அவன் ஒருபோதும் உனக்கு வாய்ப்பு தரமாட்டான். பாரத தேசத்தின் சக்கரவர்த்தினியாக இருந்த திரௌபதியை சூதாட்ட மண்டபத்தில் இழிவாக பேசி அவமானப்படுத்தி துகிலை உரிக்கச் சொன்னவன் இந்த கர்ணன்தான். துரியோதனன் எல்லா இழி செயல்களையும் ஊக்குவித்தவனும் இந்த கர்ணன்தான். எவராலும் வெல்ல முடியாத அபிமன்யுவை சதி செய்து கொன்றவர்களில் முக்கியமானவன் இந்த கர்ணன்தான். அவனிடம் கருணை காட்டுகிறாயே அர்ஜுனா, கர்ணனை கொல்வேன் என்று நீ சபதம் செய்திருப்பதால் வேறு எவரும் அவனை கொல்ல மாட்டார்கள். நீதான் அவனை கொல்ல வேண்டும். நீ மட்டும்தான் அவனை கொல்ல வேண்டும். அவனிடம் அலட்சியமாக இருக்காதே, அவனை உடனே கொன்றுவிடு என்று கர்ணனை மிகவும் வர்ணித்து கூறுகிறார். தனது பதினான்காம் வயதில் துரோணரின் குருகுலத்தில் சேர்ந்த நாள் முதல் இன்றைய நாள் வரை தனது வாழ்நாள் முழுவதும் தன்னை வெல்வதையே வாழ்க்கையின் இலட்சியமாக கொண்டிருந்து ஒரு முறை கூட தன்னை வெல்ல இயலாத கர்ணனை பற்றி தன்னிடமே ஸ்ரீகிருஷ்ணர் பெருமையாக சொல்கிறார் என்றால் அது தன்னை உசுப்பேற்றத்தான் என்பதை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அர்ஜுனன் என்ன முட்டாளா? கர்ணன் மீண்டும் எழுந்து தாக்குதலை தொடங்கியதும் கர்ணனை அர்ஜுனன் தாக்கத் தொடங்கினான். போர் தொடர்ந்தது.